ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு கூட்டுறவுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பார்த்தோன்னா இருபத்தாறாயிரத்தி இரநூறுலேருந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். மூணு விதமான கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. முன் அனுபவம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து முடித்தவங்க, ஸோ டுவெல்த்து முடித்தவங்க, டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரின்னு எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So South India multi state agriculture cooperative சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சிம்கோலேருந்து அந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Office assistant category, salesman category, supervisor கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து டுவெண்ட்டி ஒன், மேக்ஸிமம் வந்து பாருங்கள் you are general இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டிஆர் இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும், ஓபிசிஆர் இருந்தால் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இருபதாயிரத்தி இரநூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். பன்னெண்டு வேகன்சி இருக்குது. சேல்ஸ்மேனுக்கு வந்து பாருங்கள் இருபத்தாறாயிரத்தி இரநூறு வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சூப்பர்வைசருக்கு வந்து பாருங்கள் இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வந்து சேலரி. இதுக்கு வந்து பதினாலு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா ப்ரொவேஷன் பீரியடுன்னு சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு ஒன் இயர் வந்து பார்த்தோன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து பார்த்தோன்னா கம்பல்சரி பண்ணிட்டாங்க. ஒன் இயர் உங்களுக்கு வந்து ப்ரொவேஷன் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேனுக்குலாம் வந்து அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ எயிட் தௌசண்ட் தருவாங்க. சூப்பர்வைசருக்கு வந்து டென் தௌசண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டென்த்து மினிமம் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ஸ்மேனுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா ஐடிஐ இல்லைனா வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பர்வைசருக்கு வந்து பாருங்கள் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு அதாவது பார்த்தோன்னா ஜென்ரல் நாலேஜில் ஒரு முப்பது மார்க்கு, மேத்தமெட்டிக்ஸில் ஒரு இருபத்தஞ்சு, அக்ரிகல்ச்சரில் வந்து பாருங்கள் ஒரு இருபத்தஞ்சு, கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஒரு இருபது மார்க் வந்து இருக்கும். மொத்தமாக ஒரு நூறு மார்க் வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் you are EWS ஓபிசியாக இருந்தால் ஐநூறுரூபா வந்து ஃபீஸு, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஆன்லைன் மோட்லேயும் பே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபீஸ் பே பண்ணதுக்கான அந்த ரெசிப்ட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் how to அப்ளைல வந்து. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க்கை வந்து கரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வந்து அதில் இணைக்கிற மாதிரி இருக்கும்.
முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஸோ இருபத்தி நாலுக்கு இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் உள்ள ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதி இருபத்தி ஏழு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையும் வந்து நீங்கள் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்காரணத்துக்கு கொண்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணக்கூடாது, எல்லாமே ஜெராக்ஸ் தான். ஸோ அப்ளிகேஷனோட வந்து பார்த்தோன்னா இந்த செல்ஃப் அட்ரஸ்லாம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டல் கவரையும் வந்து நீங்கள் இருபத்தேழு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸ் எழுதி அந்த கவரையும் வச்சு, ஸோ அது மட்டும் இல்லாமல் டிடி எடுத்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, அதுக்கான ரிசிப்ட்டையுமே வந்து வச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் வந்து நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா வந்து போஸ்ட் மூலியமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் சொன்ன பத்தில எக்ஸாமுக்கான சிலபஸ் அது வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. சிலபஸும் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.